உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து உன் மனம் மாறி நடப்பதென்ன? தங்கை துயராலே தவிப்பதென்ன?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி அடிப்பதென்ன? துயராலே துடிப்பதென்ன?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி நடப்பதென்ன? தங்கை துயராலே தவிப்பதென்ன?
நாத எண்ணமெல்லாம் எண்ணி இருந்தேன் என் மனதினிலே.
நான் எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணி எந்த மனதிலே. நான் பூஜையை வைத்து பூஜை செய்வேன் கால் கையிலே. கதை நாணம் இல்லாமல் கை தாளமானேன். நடம் பற்றும் நஞ்சம் போல் தவிக்கிறேனே. கதை உனக்கும் கதை எனக்கும் அண்ணா என்னாலும் நடந்திடுமா?
உயிரோடு கலந்து
நான் ஏறாத தேரில் ஏறி நடந்தே உன்னை பார்ப்பதற்கு.
ஏறாத ஏறி பாடி ஏறி நடப்பேன் உன்னை காண்பதற்கு.
ஏறாத தேரில் ஏறி நடந்தே உன்னை காண்பதற்கு. கதை நாணம் இல்லாமல் கைதாளமானேன். தடம் பற்றும் நெஞ்சம் போல் தவிக்கிறேனே. கதை உனக்கும் கதை எனக்கும் அண்ணா என்னாலும் நடந்திடுமா?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி துயரால துடிப்பதென்ன?
அண்ணின்னு கூட்டுறியா?
அம்மா கேட்டாங்க.
அண்ணின் அண்ணி
அண்ணின்னு வாய் தந்து கூப்பிட்டா வாயில இருக்கிற முத்தா கொட்டிட்டு போகுது. சொல்லுங்க
அண்ணா, இது நாள் வரைக்கும் என்ன கை நீட்டி அடித்தது கிடையாது, கோபமா ஒரு வார்த்தை பேசியது கிடையாது.
டாபரா
இன்னைக்கு எங்கிருந்து வந்தவளுடைய வார்த்தை கேட்டு அவ ஏதோ கொடுத்ததை குடித்து விட்டு இப்படி புத்தி மாதிரி நடந்துக்கிறீங்க.
நானே விஷமா கொடுத்தேன்.
டேய், அவ கொடுத்தாளா இல்ல நீ கொடுத்தியா?
அவதான என்னாண்ட கொடுத்து அவதான் அதை நான் கொடுத்திருக்க கூடாதா?
அப்ப நீ குடிச்சிருக்கலாம்ல.
நான் தான் தவறு செய்துட்டேன். நான் தான் தவறு.
நீ குடிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். நல்லதா இருக்கும் தானே என்கிட்ட கொடுத்தா? அப்ப அவ கொடுத்தது அவ தப்ப சொல்லலாமா?
எங்க அண்ணன் இளமையா இருக்க வேண்டும் என்று தான் நான் நினைத்து அதை உங்ககிட்ட கொடுத்தேன்.
இந்த குழந்தைங்க அழுகும் போது முட்டி கொள்ள பால் காசு ஊத்தி நிப்பிள் போட்டு வாயில போங்க. என்னங்க என்ன டாபர் இது கூட செய்யல, என்ன நானு செம்ப கேளு போ. யார் கேளு, அடிக்காம கேளு.
எங்கிருந்து எத்தனை வரையா
உம்மால காசு காசு நான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுக்கணும். ஏங்க யார் கேட்டது? என் நாத்தனார் தானே எனக்கு எப்படின்னு கேட்டா.
பத்தியா? எவ்வளவு பெரிய மனசு பத்தியா?
அவன் நடிக்கிறானா?
நீ எப்பேற்பட்ட வார்த்தையை பேசிய போதுல யார் கட்டுறியா? நாத்தனார் தானே கட்டுனா சக்தி.
அவன் நடிக்கிறானா? அவன் நல்லவன் கிடையாதுண்ணா. நான் சொல்றது
நானே நடிக்கிறேன் அம்மா.
அவன் நடிக்க உங்களுக்கு நடிக்க தெரியுமா? நடிக்க தெரியும், நடிக்க தெரியும்.
ஐயோ ஐயோ, என் வாயை கூட திறந்துருப்பேன் நான். இதுதான் என் தேவடான் கேட்டாங்க. எனக்கு வந்து ஒண்ணு தெரியும்.
என்ன தெரியுமா?
இந்த தங்கை வேண்டுமா, இந்த தாரம் வேண்டுமா? அந்த தங்கையா இந்த தாரமா, தங்கையா தாரமா, தங்கையா தாரமா. தாரம் தான் வேணும் சொல்லுங்க.
இந்த தங்கை தான் வேணும்னு சொல்லுனா, இந்த தங்கை தான் வேணும்னு சொல்லு.
தாரம் தான் வேணும் சொல்லுங்க. தாரம் வேணும் சொல்லுங்க.
ஆம்பளை குடிக்கிறான் குடிக்கிறான், ஏன் குடிக்க மாட்டான்? ஏன் குடிக்க மாட்டான்னு கேக்குறேன். சும்மா எங்கேயோ சுத்தி நடப்பான். கல்யாணம் ஆகாத முன்ன சாப்பிட்டோன்னா சாப்பிடல, அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா போதும். எங்கன்னா ஓய்ச்சிட்டு வந்தா ஒரு வேளை சாப்பாடு நிம்மதியா வீட்டுல ஆம்பளைங்க சாப்பிட முடியுதா? சாப்பிட விடுறீங்களாடிய? கால் எடுத்து வச்சா போதும். ஓய்ச்சிட்டு வந்தா அம்மா ஆரம்பிக்கும், டேய் மாமனார் மாமியார் இருக்கக்குள்ள கட்டில் மேல காலை போட்டு தூங்குறா, சேர் மேல உட்காந்துங்கிறா, அதை பண்றா இதை பண்றா அப்படி பண்றா இப்படி பண்றா அதை பண்றா, நீ கேட்க மாட்டியாடன்னு பையனை கேட்கறது. சரிம்மா நான் கேட்கறேம்மா அப்படின்னு அம்மாவாண்ட முடிச்சுட்டு பொண்டாட்டிக்கிட்ட போனா, ஓய்ச்சிட்டு வந்திருக்கேன்னா கொஞ்சம் தண்ணி வந்து கொடுப்போம், இல்லை சாப்பாடு எடுத்து வைப்போம், சாப்பிட்டோம், சாப்பிட்ட பிறகு பிரச்சனையை சொல்லலாம் கிடையாது. நாய்க்கு போடுற மாதிரி சாப்பாடு முன்னாடி எடுத்து போட்டு வச்சுட்டு, ஏங்க உங்களுக்கு தெரியுமா உங்க அம்மா என்ன கேட்டாங்க தெரியுமா? அவ ஆரம்பிக்கிறது, உங்க அம்மா அப்படி கேட்கறாங்க இப்படி கேட்கறாங்க இதை பண்றாங்க அதை பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு பொண்டாட்டி, நீ கேட்க மாட்டீங்களா?
இப்படி எல்லாம் இருந்தா எப்படி செய்யறது? வயசு வந்தா எங்கன்னா ஒரு வேளை சாப்பாடு நிம்மதியா சாப்பிட முடியாது. தாரி எடுத்து முடியுங்களா?
ஐயோ
எங்கன்னா ஒழுங்கா ஆம்பளை சாப்பிட விடுறீங்க? ஏன்டி ஆம்பளைங்க வயிற்று எடுத்து கொண்டு
ஏங்க அப்படி பேசுறீங்க?
ஏன் பேசுறீங்களா?
இந்த தங்கை தான் வேணும்னு சொல்லுனா.
இதெல்லாம் உங்க குடும்பத்துல நடக்குதா?
அடிச்சு சொல்லு, தாரதான் வேணும் சொல்லு.
சிரிக்காத ஜென்மத்தை வச்சுக்கணும். இதெல்லாம் உங்க குடும்பத்துல நடக்குது. இவ்வளோ வருதுல வாசனை உனக்கு.
டேய், எது ஒன்னையும் நம்ம அனுபவிச்சுதான் சொல்ல முடியும். அனுபவிக்காம எவனும் சொல்லவே முடியாது. ஞானிகள்லாம் எப்படி உணர்ந்து பார்த்து எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுதானே சொல்ல முடியும்.
ஆமா,
இதெல்லாம் வாழ்க்கையில நடக்கிறத அனுபவிச்சு சொல்றதுதான். சரி, தங்கச்சி முக்கியமா தாரம் முக்கியமா? ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டா தங்கச்சியும் முக்கியம்தான், தாரமும் முக்கியம்தான். மனிதனுக்கு எப்படி ரெண்டு கண்ணு முக்கியமோ அது போல தங்கையும் தாரமும் ரெண்டு கண்ணு போலதான். ரெண்டு பேருமே தேவை. அதுல ஒரு கண்ணு பழுதானாலும் மனிதனுக்கு கஷ்டம். அது போல ரெண்டு பேருமே தான் வேணும். தங்கையும் வேணும், தாரமும் வேணும், ரெண்டு பேரும் தான் வேணும்.
ரெண்டு பேரும் வேணுமா?
ஆமா.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.